சும்மா சாட்டையில் அடிச்சுக்கிறாரு, சீன் ஓவரா போடுறாரு என்று பாஜகவினுடைய தேசிய தலைமை நம்ப மறுத்ததுனால ரெக்கையை பிச்சுட்டாங்க அண்ணாமலைக்கு. அதை கொண்டு போய் அடமானம் வச்ச இடத்துல மீட்கவே முடியாம அமித்ஷா காலடிகளிலே வந்து அதிமுக என்கிற கட்சி வந்து இன்றைக்கு அடமானத்திலே கிடக்கிறது. அதனால அது அண்ணா திமுக கிடையாது, அடமான திமுகன்னு வேணா அதை சொல்லலாங்கிற அளவுக்கு மோசமான கண்டிஷனுக்கு போயிருச்சு. பட்டுவாடா பண்ணாதான் வர்றாங்க, இல்லைன்னா பட்டும் போனது மாதிரி இருக்காங்க, பட்டும் படாம இருக்காங்க, என்னையா செய்யறதுன்னு கேட்கிறப்ப கவலைப்படாதன்னு கட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதனால பட்டுவாடா பண்ற பழனிசாமி அவரு எடப்பாடியை கடந்த காலங்களிலே நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ ஒரு தற்குறி, நீ தவழ்ந்து போன அப்படின்னு திமுக கார மேடைகள்ல கூட இவ்வளவு உக்கிரமா யாரும் பேசியிருக்காங்களா நமக்கு தெரியல.
அரசியல் தற்கொலை மொத்த
பாஜக இருக்கிற மொத்த பார்ப்பனரையும் அண்ணன் ஒரே இதுல வந்து அலேக்கா தூக்குனாரா இல்லையா? அண்ணாமலை என்ன பண்ணாரு? கேடி ராகவனுக்கு சூனியம் வச்சாரா வைக்கலையா?
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
NDA கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா இங்க தமிழகத்தில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. எடப்பாடி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் ஒரு களத்தில் இறங்கியிருக்காரு. இதை கூட அண்ணாமலையும் இறங்கியிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் எடப்பாடியை தரைக்குறவாக விமர்சித்தவர் தான் அண்ணாமலை. இன்னைக்கு எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்கியே தீரும்னு ஒரு சபதம் எடுத்திருக்காரு. இது எப்படி சார் பார்க்கறது?
புலவர்கள் வந்து வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நல்லா இருக்கணும்னு சொன்னா நாசமா போகணும்னு அர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. தேர்தல் வெற்றி பெறுவதற்கு துப்பில்லை, சும்மா சாட்டையில் அடிச்சுக்கிறாரு, சீன் ஓவரா போடுறாரு என்று பாஜகவினுடைய தேசிய தலைமை நம்ப மறுத்ததுனால ரெக்கையை பிச்சுட்டாங்க அண்ணாமலைக்கு. பிச்சு அந்த ரெக்கையை கொண்டு போய் நயினார் நாகேந்திரனுக்கு ஒட்டி வச்சு இதுவாது பறக்குதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக அமித்ஷா வந்து நியமனம் செய்துட்டாங்க. இப்ப அண்ணாமலையோட நிலைமை என்னன்னா, நயினார் நாகேந்திரன் தலைமையிலே இந்த அணி வந்து வெற்றி பெற்று விட்டது. அதிமுக நயினார் நாகேந்திரனுடைய அந்த கூட்டணி, பாஜக கூட்டணி வந்து வெற்றி பெற்று விட்டது என்று சொன்னால் அண்ணாமலைக்கு அரசியல் எதிர்காலம் என்பது தமிழ்நாட்டில் கிடையாது. அப்புறம் நாகாலாந்துக்கு கவர்னரா போறதா இல்லை வந்து வேற எங்கேயாவது போறதாங்கிற மாதிரி, அதாவது நம்ம ஊர்களில் சொல்லுவாங்க, காலகாலத்தில் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையில எல்லாமே நடந்துருச்சு, இனிமே என்ன இருக்கு, காசி ராமேஸ்வரம் கிளம்ப வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி பாஜக இருக்கிறவங்க பூராமே முத்தலானவங்களை பூராமே முத்துன கத்திரிக்காயை பூராமே இங்கே விற்க முடியாம அள்ளி கொண்டு போய் வட மாநிலங்களில் கொண்டு போய் ஏதாவது ஒரு கவர்னர் மாளிகையில கொண்டு போய் விட்டு வந்துடுறாங்க. அரசியல் அனாதைகளினுடைய அகதிகளினுடைய கடைசி புகலிடமாக கவர்னர் மாளிகை மாறிவிட்டது.
அந்த இடத்துக்கு தான் போகலாம். இவர் இளைஞரா வேற இருக்கிறாரு. ஏன்னா வயசான ஆளுநர்களே வரம்பு மீறி நடந்துக்கிறாங்கன்னு பல குற்றச்சாட்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நமக்கு முன்னாடி ஒரு கவர்னர் வந்து பன்வாரிலால் புரோஹித்னு ஒருத்தர் இருந்தாரு. ஓலை குடிசையில ஒருத்தி கூட வந்து ஒழுக்கமா குளிக்க முடியல. ஓலை குடிசையை விலக்கி விலக்கி பார்த்தாரு. அப்புறம் அவரை தமிழ்நாட்டை விட்டு விளக்குங்கன்னு சொல்லி நம்ம போராட வேண்டியதாகிருச்சு. இப்போ ஒரு ஆள் இருக்கிறாரு, சர்வதேச வில்லன் மாதிரி இருக்காரு ஒருத்தர், இன்டர்நேஷனல் வில்லன் மாதிரி. அவர் எப்ப பார்த்தாலும் RSS பிரச்சாரத்தை வந்து ஆளுநர் மாளிகையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்தை, தமிழர்களின் வரிப்பணத்தை வாங்கிக்கிடுவாரா? வாங்கிட்டு தமிழ்நாட்டில் எதுவுமே சரியில்லை, கல்வி சரியில்லை, அது சரியில்லை, கீழடி நாகரிகம்லாம் சும்மா பொய், அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே வந்து வீரமா இருந்தாங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கட்டுக்கதை அவிழ்த்து விடுற வேலையை தொடர்ந்து செய்யறாங்க. அதனால NDA கூட்டணி பலமாக இருக்கிறது எங்கேன்னா தமிழ்நாட்டில் கிடையாது. ஒருவேளை எடப்பாடியை வந்து பீகார் தேர்தல் வருது, அங்கே சிஎம் ஆக்க போறாங்களா, ஏதாவது சதி திட்டம் வச்சிருக்காங்களா நமக்கு தெரியல. ஏன்னா அங்கே பீகார்லயே ராகுல் காந்தி ஆக்க விட மாட்டாரு. அங்கே வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடுகளை பூராமே ராகுல் காந்தி கண்டுபிடிச்சு தேர்தல் ஆணையத்தை ஓட விட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே அங்கு திரளுகிற மக்களினுடைய கூட்டம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கூட போய் அங்கே வந்து பீகார் மக்களை பார்த்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்ப இன்றைக்கு என்னவாக இருக்கிறது அரசியல்னா, திராவிட மாடல் அரசியலை வெல்வதற்கு பாஜகனால முடியல. இந்தியா மொத்தத்தையுமே ஆள்வதற்கு பாஜக தன்னை தயார்படுத்தி கொண்டாலும் தமிழ்நாட்டிலே அவர்களால வந்து தாமரையை மலரச் செய்ய முடியவில்லை. கருகச் செய்கிற வேலையை தான் தொடர்ந்து செய்யறாங்க. அதனால அண்ணாமலையை பொறுத்தவரையில பாஜக அதிமுக கூட்டணி வென்றுவிடக்கூடாது என்பதுல ஒரு மன உறுதியோடு இருக்காரு. ஆனா வேற வழி இல்லை. எடப்பாடியை கடந்த காலங்களிலே நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ ஒரு தற்குறி, நீ தவழ்ந்து போன அப்படின்னு திமுக கார மேடைகள்ல கூட இவ்வளவு உக்கிரமா யாரும் பேசியிருக்காங்களா நமக்கு தெரியல.
அரசியல் தற்கொலை.
அதையெல்லாம் தாண்டி உக்கிரமா வந்து அண்ணாமலை பேசியிருக்காரு. ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து நீங்க பிறந்த நாள் ஒரு முறை வருகிற போது நான் மவுண்ட் ரோட்ல வந்து ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன் ஒரு நிகழ்ச்சிக்கு. மவுண்ட் ரோடு அண்ணா சாலை முழுக்க போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. என்ன ஒட்டியிருக்காங்கன்னா, திராவிட செல்வன் அண்ணாமலையினுடைய பிறந்த நாளை வாழ்த்தி வணங்குகிறோம், இப்படிக்கு பாஜகன்னு போட்டிருக்காங்க. என்னடா அது, ஆரிய கலாச்சாரத்தை, ஆரிய பண்பாட்டை, பார்ப்பனர் பண்பாட்டை பாரத பண்பாடு என்று சொல்லக்கூடியவங்க வந்து திராவிட செல்வன்னு சொல்றாங்களே, என்னங்கடான்னு பார்த்தா நான் ஒரு பாஜக கார்ட்ட கேட்டேன், என்னைய அந்த மாதிரிலாம் போஸ்ட் ஒட்டிக்கிட்டு இருக்கியா? அதுவும் வந்து அண்ணா அறிவாலயம் இருக்கிற தெருவுலயே அந்த வாசல்லையே ஒட்டியிருக்காங்க திராவிட செல்வன். அப்ப திராவிட செல்வனா இருக்கிறவங்க திமுக காரங்களா பாஜக காரங்களான்னு பஞ்சாயத்து வந்துருமேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சொன்னா உங்களால பார்ப்பனர்களை என்ன எங்கே ஒழிக்க முடிஞ்சுச்சு?
பாஜக இருக்கிற மொத்த பார்ப்போம்
பாஜகவில் இருக்கிற மொத்த பார்ப்பனரையும் அண்ணன் ஒரே இதுல வந்து அலேக்கா தூக்குனாரா இல்லையா? அண்ணாமலை என்ன பண்ணாரு? கேடி ராகவனுக்கு சூனியம் வச்சாரா வைக்கலையா? எல்லாருக்குமே சூனியம் வச்சிருக்கிறாரு. கேடி ராகவனுக்கு இல்ல, எச் ராஜாவை பொட்டி பாம்பா ஆக்குனது யாரு? நீங்க எல்லாம் திமுக எம்எல்ஏ ஆக்கி விட்டிய. அவரை வந்து பல்ல புடுங்கின பாம்பு மாதிரி ஆக்கி சுருட்டி கயிறு மாதிரி சுருட்டி கூட்டிய வச்சாரா வைக்கலையா? அதனால பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழிப்பதுல எஸ் வி சேகர் கதறினாரு.
எஸ் வி சேகரையும் வெளியே இருக்கு.
பல பேர் கதறி கதறி ஓடினதை நம்ம பார்த்தோம். அதனால இந்த பக்கம் கமலாலயம் பக்கமே நான் கால் வைக்க மாட்டேன்னு எஸ் வி சேகர் சொல்லி, நான் திராவிட இயக்கத்தை கூட ஏத்துக்கிறேன், இவங்க வேணாம், இவங்க சங்காத்தை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுறப்ப பல மாமிகளை எல்லாம் வந்து ஓட விட்டாப்ல.
எப்படி சார் தமிழகத்தில் அண்ணாமலையை தவிர்த்து பாஜக அரசியலை இங்க தமிழகத்தில் எடுக்க முடியலையோ?
இல்ல, அதாவது அண்ணாமலை வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். எப்பவுமே கவனத்தை வந்து தன் பக்கம் திருப்புவதில் அண்ணாமலை வந்து அபார ஆற்றலோட தான் இருந்தார். அவர் தேர்தல் வெற்றி மட்டும் பெற்றிருந்தார் அந்த அரசியல் கொஞ்சம் நீண்டு இருக்கும். அவர் தேர்தல் அரசியல்ல கோட்டை விட்டார். அவரும் பட்டுவாடாலாம் பண்ணாரு, அதுக்காக சும்மா சொல்லக்கூடாது அவரை. அவர் வந்து நேர்மையற்றவர்னு நான் சொல்ல மாட்டேன். வாக்காளர்களுக்கு உரிய பணத்தை கொடுத்தாரு. என்ன இவங்க நேரடியா கொடுப்பாங்க மற்ற கட்சிக்காரங்க, அவர் ஜிபே பண்ணிட்டாரு. அவர் ஆள் வச்சு ஜிபே பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. ஏன்னா அப்பதான் நான் எவிடன்ஸா இருக்கும் டிஜிட்டல் இந்தியால. அதனால ஜிபே பண்ணாரு. பாதி ஜிபே கரைச்சிட்டாங்க. அவன் அவன் சொந்தக்காரங்களாம் அனுப்பிட்டாங்க. கட்சிக்காரனே என்ன பண்ணிட்டானா, அவன் அவன் சொந்தக்காரனுக்கு ஜிபே போட்டு மாப்பிள்ள நான் அனுப்புறது மாதிரி அனுப்புவேன், வாங்குற மாதிரி நீ வாங்கிக்கன்னு சொல்லிட்டாங்க. மொத்தத்தில் அவருடைய தேர்தல் தோல்வி என்பதுதான் வந்து அவருக்கு பெரிய பின்னடைவாக மாறி இருக்கிறது. இப்போ eps நிலைமை என்னன்னா, ops புறக்கணிச்சு விட்டு TTVயை புறக்கணிச்சு விட்டு நான் மதுரைகளை சுத்தி சுத்தி வர்றேங்கிறாப்ல.
இதுதான் இப்போ திமுகவுக்கு மாற்று அணியை ஒரு மெகா கூட்டணியை அமைக்க போறோம்னு பாஜக சொல்லிட்டு இருக்கு, nda கூட்டணி சொல்லியிருக்கு. அதுக்கு எடப்பாடியும் ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பிட்டு பேச போனா எல்முருகன் அவர்கள் அதிமுகவை RSS தான் கையாளுது அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. எப்படி சார் இதை பாக்குறது?
இல்லை, இதை விட ஒரு வெக்ககரமான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. அதிமுக வந்து செத்து விட்டது. அதை வந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர் இருக்கிற சமாதி, கலைஞர் இருக்கிற சமாதிக்கு நடுவுல ஒரு குழியை தோண்டி புதைச்சி அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதுக்கு சமமானது. RSS தான் அதிமுகவை இயக்குகிறது.
எடப்பாடி எதுவும் எதிர்வினையே ஆக்கலையே அதுக்கு.
இல்ல, அவர் என்ன செஞ்சார்னா, அவர் செல்லமாக பேசக்கூடிய செல்லூர் ராஜை விட்டு ஒரு அறிக்கை விட்டார். செல்லூர் ராஜு சொல்றாரு, உங்க கொள்கை வேற எங்க கொள்கை வேற அப்படி இப்படி சொல்றாரு. இப்ப செல்லூர் ராஜ் நிலைமை என்னன்னா, செல்லூர் ராஜே திமுக அனுதாபி என்கிற ஒரு ஒரு கருத்து நிலவுகிறது. இப்ப ஏன்னா அவர் வீட்டில் இருக்கிற பணத்தை மொத்தமா தூக்கிட்டு போயிட்டாங்க. முருகன் மாநாடு நடக்கிற அன்னைக்கு செல்லூர் ராஜுனுடைய ஒரு பிளாட்ல வந்து இருந்த மொத்த பணத்தையும், தேர்தலுக்காக வச்சிருந்த பணத்தை மொத்தமா ஆட்டையை போட்டாங்க. அதை படாத பாடுபட்டு மீட்கிறதுக்கு வந்து அவர் தமிழ்நாடு அரசுலேயே சரணடைஞ்சிட்டாரு. திமுகவினுடைய தயவுல, அமைச்சர் வந்து மூர்த்தியினுடைய தயவுல தான் அது மீட்கப்பட்டதுங்கிறதுனால அவரே செல்லூர் ராஜ இப்ப திமுக காரரா அண்ணா திமுக காரராங்கிற சந்தேகத்துலதான் கொஞ்சம் பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, RSS எல்லாம் இயக்கலங்க, அது வந்து அதிமுகவை தான் எடப்பாடியே இயக்க முடியலையே, RSS எப்படி இயக்க முடியும்னு அவரு ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்ப உண்மை இப்ப என்னன்னா, ஆரிய மாயை என்கிற புத்தகத்தை எழுதியதற்காக 6 மாத காலம் சிறைக்கு போனவர் பேரறிஞர் அண்ணா. அப்ப பார்ப்பனர்களினுடைய புரட்டுவாதத்தை, ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைப்போங்கிறத அண்ணாவினுடைய மிகப்பெரிய கோட்பாடு. ஆதிக்கம் என்பது எந்த வடிவத்தில் இருக்கிறது? சாதியின் வடிவத்தில் இருக்கிறதா, மதத்தின் வடிவத்தில் இருக்கிறதா, அதிகாரத்தினுடைய வடிவத்தில் இருக்கிறதா? எந்த வடிவத்திலே இருந்தாலும் ஆதிக்கம் என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிமைப்படுத்துவது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது அதிகாரம் செலுத்துவது, இது வந்து மனித பண்புக்கு எதிரானது, சமத்துவத்திற்கு எதிரானது என்கிற கொள்கை உடையவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட கருத்தை இன்றைக்கு வந்து மதத்தின் பெயரால, சாதியின் பெயரால, வேதங்களின் பெயரால, பல வியாக்கியானங்களின் பெயரால இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை அம்பலப்படுத்திய புத்தகம் தான் ஆரியமாயை. அப்ப அண்ணாவின் கொள்கைகளை கலைஞர் சரியாக பின்பற்றவில்லை. அண்ணா மறைந்ததற்கு பின்பு திமுக வந்து அண்ணா கண்ட திமுகவாக இல்லை, அது கலைஞர் கண்ட திமுக என்பது வேறொரு தன்மை கொண்டதாக இருக்கிறது, அது காம்ப்ரமைஸ் அரசியலா இருக்கிறது அல்லது ஊழல் மிக்கதாக இருக்கிறது என்று குற்றச்சாட்டு சொல்லிட்டு ஒரு பியூர் திமுகவாக வரணும் நம்ம என்பதற்காகத்தான் சில கடையில் எழுதி வச்சிருப்பாங்களா சுத்த சைவம்னு, அது மாதிரி தான் அண்ணா திமுக தொடங்குச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, அதை கொண்டு போய் அடமானம் வச்ச இடத்துல மீட்கவே முடியாம அமித்ஷா காலடிகளிலே வந்து அதிமுக என்கிற கட்சி வந்து இன்றைக்கு அடமானத்திலே கிடக்கிறது. அதனால அது அண்ணா திமுக கிடையாது, அடமான திமுகன்னு வேணா அதை சொல்லலாங்கிற அளவுக்கு மோசமான கண்டிஷனுக்கு போயிருச்சு.
அதிமுக மீட்டெடுப்புன்ற சொன்ன போது ஒரு ஞாபகம் வருது. இந்த மீட்டெடுப்பு குழுவில் ops, ttv, சின்னம்மா போன்றவர்கள்லாம் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க? அவங்க ஒரு ஜோக் ஞாபகம் வருது எனக்கு. வடிவேல் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி TTV அவர்கள் நானும் nda கூட்டணியில் இருக்கேன், nda கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் எங்கே தான் இருக்காரு? ஏன்னா ops ஒரு பயணம் இந்த பக்கம் போனால் அதுக்கு ஆப்போசிட்டாக இவர் ஒரு பயணம் போறாரு. எப்படி எடுக்குது?
அதாவது சசிகலா கம்பெனியில இருந்து தான் ttv வந்தாரு, அந்த கம்பெனியில இருந்து தான் ops வந்தாரு, அந்த கம்பெனியில தான் eps வந்தார். ஒரே கம்பெனி தான். நீங்க வந்து அதிமுக வந்து ஒன்றுபட வேண்டும் ஒன்றுபட வேண்டுங்கிறாங்கல்ல தாய்க்கா, அதுக்கு வந்து அடிப்படையான ஒரு விஷயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சசிகலாவிடம் இருந்து இவ்வளவு பேர் வர்றாங்க. இப்ப இவ்வளவு பேரும் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்? சசிகலா சரியில்லைன்னு தான் அர்த்தம். மன்னார்குடி கம்பெனி தான் காரணம். என்ன காரணம் அப்படின்னு பாக்குறப்ப வசூல் பண்றதோட சரி, யாருக்கும் கொடையை கொடுத்ததே கிடையாது, திரும்ப யாருக்கும் எந்த உதவியும் செய்ததே கிடையாது என்கிற இடத்துல தான் ops இருக்கிறாரு, ttv இருக்கிறாரு. இது தியாக தலைவி சின்னம்மாவும் யாருக்கு எதுவும் செய்யக்கூடாதுங்கிற இடத்துல இருக்காங்க. இது இந்த இடத்துல தான் எடப்பாடி வந்து 8வது வள்ளல் எம்ஜிஆராக உயர்ந்தது எப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ அவர் சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல போறாருல, பல மாவட்ட செயலாளர்கள் சொல்றாங்க, ஐயா கூட்டம் கூட்டுறதுனா காசு வேணும், குவார்டர் இல்லாமல் வரமாட்டேங்கிறான், பிரியாணி இல்லாமல் வரமாட்டேங்கிறான், வேணும் அனுப்பணும். இவ்வளவும் போய் அவனுக்கு ஒரு நாள் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு. நெருக்கி ஒரு நாளைக்கு 1000 ரூபா கணக்காயிருது, தலைக்கு 1000 ரூபா கணக்காயிருது. பெரிய பெரிய தேரோடும் தெருக்களிலே கூட்டத்தை போட்டோம்னா உங்களுக்கு ஆள் வரலைங்கிறது அம்பலப்பட்டு போயிருங்கிறதுக்காக ஊர்ல குறுகலா இருக்கிற தெருவா பார்த்து ஆளுகளை கொண்டு வந்து நாங்கள் செட்டிங் பண்ணி நிப்பாட்டினா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஆள் இருக்கிற மாதிரி ஒரு சீனை நாங்கள் உருவாக்கி இந்த மாதிரி சாயங்கால நேரத்தில் லைட்டையெல்லாம் போட்டு விட்டோம்னா பல பல பலன்னு தெரியும் போது ரொம்ப தூரத்தில் மின்மினி பூச்சிகள் பறக்கிறது மாதிரி அதிமுகவுக்கு வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்னு சொல்லி நம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோங்க ஐயா. பட்டுவாடா பண்ணாதான் வர்றாங்க, இல்லாட்டினா பட்டு போனது மாதிரி இருக்காங்க, பட்டும் படாமல் இருக்காங்க, என்னையா செய்யறதுன்னு கேட்கிறப்ப கவலைப்படாதன்னு கட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதனால பட்டுவாடா பண்ற பழனிசாமி அவர் பாதம் தாங்கிய பழனிசாமிங்கிறது பழைய வரலாறு. அவர் பட்டுவாடா பழனிசாமி அவர் கொடுக்குறாரு, இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இந்த கம்பெனி டேக் ஆஃப் ஆக மாட்டேங்குது.
இப்போ அதிமுக கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா ஓபிஎஸ்எம் டிடிவியும்?
அதிமுக கூட்டணியில சேர்க்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி.
ஆனா ttv நான் nda கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
எடப்பாடி இல்ல அவர் அவரே அவரே கேட்டுக்கொள்கிறார். சில பேர் தனக்கு தானே பேசிக்கிறாங்க தெரியுமா, தன்னந்தனியா பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா சில பேர் அவனை பொண்டாட்டிட்ட சண்டை போட்டு அவனா போற வழியில தெருவில் பேசுவேன், அவன் இப்படி செஞ்சிருக்க கூடாது என்னை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான்ல. அது மாதிரி தான் இப்போ தனக்கு தானே புலம்புகிற ஒரு இடத்துக்கு வந்து ஏற்கனவே ops வந்துட்டார். இப்ப பாத்ரூம்ல பாடுறாங்கல்ல, அவர் பிரபல பாடகரா நீ ஏத்துக்கிறீங்களா? அது ரெக்கார்டிங் தட்டுறாது பாத்ரூமு. அது மாதிரி தான் தனக்கு தானே பாடிக்கொள்வதை போல, தனக்கு தானே பேசிக்கொள்வதை போல நானும் nda தான், நானும் nda தான் சொல்லி பார்க்குறாங்க. அவர் TTV தினகரன் கூட பரமக்குடி செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, நான் இருக்கணாங்கிறத நைனார் நாகேந்திரனை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கிறார். யார்கிட்ட? பிரஸ் பீப்புள்கிட்ட கேட்கிறாரு, பத்திரிகையாளர்கள்ட்ட கேட்கிறாரு. அவர் நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, நான் இருக்கனா இல்லையானா அவரே ஃபோன் போட்டு கேட்க வேண்டியதுன்னா, நைனார் நாகேந்திரன் நம்பரை கேட்டால் நம்ம வாங்கி தர போறோம், பத்திரிகையாளர்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கு. அப்ப ஏன் அவர் கேட்கிறாருன்னா, அவர்களுக்கு எடப்பாடி தான் முக்கியம். இவங்கெல்லாம் இருந்தா எடப்பாடி இருக்க மாட்டாருங்கிறதுனால அச்சத்தின் காரணமாக இருக்கிற அந்த 4 எம்எல்ஏவை 8 எம்எல்ஏ ஆக்குறதுக்கே கட்சி நடத்துறதே பெரும்பாடா இருக்கு. அதனால தாமரை தண்ணியில மலருதா இல்லையாங்கிறதுல தமிழ்நாட்டுல தாமரை மலரவே மாட்டேங்குது. அதனால அவங்க எடப்பாடியை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. ஒரு பணைய கைதியாக எடப்பாடி பழனிசாமி அகப்பட்டு கொண்டார். அமித்ஷாவினுடைய விசாரணை வளையத்தின் வழியாக அகப்பட்டு கொண்டார். இதை வச்சு எப்படியாவது இந்த சுந்தரா டிராவல்ஸை ஓட்டிடலான்னு அவர் பார்க்கிறாரு. ஆனா இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தா இந்த 4 முனை போட்டி, அந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி, நாங்கள் யாரு சுத்த பத்தமான ஆளுகளாக்கும், யார்கிட்டையும் போக மாட்டோமா, அப்படியாக்கும் இப்படியாக்கும், எங்கள் கட்சி மாதிரி உலகத்திலே கிடையாதுன்னு அவங்களுக்கு அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க ஒரு 15-16 வருஷமா. இந்த பக்கம் விஜய் வந்து நான் தானே எம்ஜிஆர், எடப்பாடியெல்லாம் யார் வந்து அதிமுகன்னு சொல்றது, உண்மையான எம்ஜிஆர் நான் தான், அண்ணாவும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான், என்னை விஜயின்னு தப்பா கருதுறாங்க அப்படின்னா அவரு திராவிட இயக்கத்தை நான் தான் காப்பாற்ற போறேன், ஸ்டாலினுக்கு காப்பாற்ற தெரியல அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுறாரு. அப்ப 4 முனை போட்டியின் வழியாக மிகப்பெரிய அளவிலே வாக்குகள் சிதறடிக்கப்பட போகிறது. அந்த சிதறடிக்கப்படக்கூடிய வாக்குகள் எங்கேன்னா அதிமுகவின் வாக்கு வங்கி தான் வந்து பிளவு அரசியலுக்குள்ளே சிக்கி கிடக்கிறது. அந்த வாக்கு வங்கி சிதறடிக்கப்படுகிற பட்சத்துல திமுகவின் வெற்றி இலகுவாகிவிட்டது. அதனால நீங்க பூரா மூணு அணிகளும் சண்டை போட்டுக்கிட்டே இருங்க, நாங்கள் 2.0 இரண்டாம் கட்ட ஆட்சியை நாங்கள் மீண்டும் ஆட்சியை வந்து மீண்டும் நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்வோம் என்கிற இடத்துல அவர் ஜில்லுன்னு ஜெர்மனி கிளம்பிட்டார் முதலமைச்சர். அதனால இவர்கள் எல்லாருமே இரண்டாவது இடத்துக்கு தான் சண்டை போடுகிறார்களே தவிர முதன்மை இடத்தை நோக்கி நகர்வதற்கான கூட்டணி பலமும் இல்லை, அதிகார வலிமையும் யாருக்கு இல்லை.
அண்ணாமலை மாற்றத்திற்கு பிறகு நைனார்நாகேந்திரன் உள்ள வந்திருக்கார் பாஜக உள்ள. அவரோட அரசியல் முன்னெடுப்பு எப்படி இருக்கு? பாஜகவை வழிநடத்தின அந்த தகுதி nainar nagendran வந்துருச்சு அண்ணாமலை விட.
இல்லை, அதாவது நைனார்நாகேந்திரன் வந்து சவுண்டை கொடுக்கறது, சவுடால் பேசுறது, வாய் சவுடால் பேசுறது, அதில் கவனம் செலுத்தாம உண்மையிலேயே வந்து களப்பணி செய்தால் நமக்கு வந்து எப்படி வந்து ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறது அந்த வேலை திட்டத்தில் கவனமாக இருக்கார். ஏன்னா அவர் தேர்தல் அரசியலை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக களங்கள் கண்டவர். அதனால அவர் கொஞ்சம் கவனமாக அரசியலை கையாளுகிறாரு. அதிரடி அரசியலின் பக்கம் நைனார்நாகேந்திரன் இல்லை. அதிரடி அரசியலை தான் எச் ராஜா போன்றவர்கள் வந்து அண்ணாமலை போன்றவர்கள் செஞ்சு பார்த்து ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. இல கணேசன் ஒரு அரசியல் செய்வார். அது வந்து சாஃப்டான ஒரு அரசியல் இருக்கும். அதாவது பகிரங்கமாக யாரையும் பகைத்து கொள்ளாத ஒரு அரசியல் செய்வார். அதை விடவும் ஒரு மௌனமான ஒரு நுட்பமான ஒரு அரசியலை தான் நைனார்நாகேந்திரன் மேற்கொள்கிறாரு. அதனால அதிமுகவின் தயவு இருந்தால்தான் வெற்றி பெற முடியுங்கிறதுனால யாரிடத்தும் எந்த பகையும் வளர்க்காமல் அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு நைனார்நாகேந்திரன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
மக்களோட கருத்து எப்படி சார்? எடப்பாடி அவர்களோட பயணமா இருக்கட்டும், ops TTV அவரோட பயணமா இருக்கட்டும், மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க?
இல்ல, மக்கள் வந்து திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்துல, ஒரு மாற்று அரசியலை உருவாக்கக்கூடிய இடத்துல யாருமே இல்லையே என்கிற இடத்துல தான் மக்கள் இருக்காங்க. மக்களுக்கு வந்து இன்னொரு சாய்ஸே இல்லை. இப்போ நீங்க வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட கோவித்து கொண்டு போனால் போவதற்கு இடமே இல்லை, மாற்று பாதைகளே இல்லை. இது வந்து ஒன்வேயா இருக்கு. இப்போ அரசியல், தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஜனநாயகம் என்னவா இருக்குன்னா ஒன்வேயா இருக்கு, திரும்பி வர்றதுக்கு பாதையே இல்லை, திமுகவை விட்டா வேற நாதியே இல்லை அப்படிங்கிற நிலைமைய இவங்களோட சண்டைகள் உருவாக்கி இருக்குது. அதாவது அதிமுகவினுடைய பிளவு அரசியல் வந்து ஓபிஎஸும் eps சண்டை போட்டு ஜனநாயகத்தை ஒற்றை வழி பாதையாக மாற்றி விட்டார்கள். இன்னொரு பாதையே இல்லாம பண்ணிட்டாங்க, ஒரு பாதையை அடைச்சிட்டாங்க பங்காளி சண்டையில.
திமுகவுக்கு ஒரு பலமான எதிர்கட்சியா இல்லை.
அதாவது ஸ்டாலினை எதிர்ப்பதற்கான வலிமை மிக்க தலைவர்கள் யாருமே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் பேரரசர்னா இவர்கள் எல்லாம் சிற்றரசர்களாக இருக்காங்க. இன்னொரு பேரரசர் எங்கே? கருணாநிதியா, எம்ஜிஆரா, கலைஞரா, ஜெயலலிதாவா? அப்படி இருந்துச்சுல. அந்த ஈக்குவலான போட்டி இல்லை. தராசு தட்டு ஒரு தட்டு மேல இருக்கு, ஒரு தட்டு கீழே இருக்கு.
அதனால திமுகவினுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு இவர்கள் சண்டைகள் பெரிய அளவுல பயனுள்ளதாக இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள், எங்கே போவது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். தவெக அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் வந்து அணுகுகிறார்கள் தேர்தல் அரசியலை. நாம் தமிழர் கட்சி அது திரள் நிதிக்கான ஒரு கம்பெனி தான் அது. அதனால அது தேர்தல் அரசியலை பற்றி எப்பவுமே கவலைப்பட்டது கிடையாது. நான் மரத்தோட பேசுவேன், அணிலோட பேசுவேன், நான் வந்து தவளையோட பேசுவேன், எங்கேயாவது போய் நான் வந்து வந்து இதுகிட்ட பணம் ஏற போகிறேன் அப்படின்னு காமெடி அரசியலை வந்து சீமான் செய்து கொண்டிருக்கிறார். அதனால யாரும் கரை சேர மாட்டார்கள். கரை சேருகிற இடத்தில் திமுக மட்டுமே.
பார்ப்போம் சார், NDA கூட்டணி எப்படி 2026 ஒரு பலமான கூட்டணியாக திமுக எதிர்வினை ஆற்றுமா? மக்கள் பதில் சொல்லுவாங்க. உங்கள் நேரத்தும் கருத்தும் மிக்க நன்றி.